விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கை மற்றும் இந்திய மகளிர் அணிகளுக்கு இடையிலான Twenty20 போட்டி நிறைவுக்கு வந்திருக்கிறது. நான்காவது போட்டி ஒரு விறுவிறுப்பான ஒரு ஆட்டமாக இருந்தது. இதே போன்று இன்னும் ஒரு விஷயம், பாகிஸ்தானுடைய Twenty20 போட்டிகளுக்கான அணி விவரம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையை சந்திப்பதற்கான பாகிஸ்தான் அணியினுடைய விவரம். உலகக்கிண்ண ஆட்டங்கள் வருகின்ற பிப்ரவரியிலே ஆரம்பமாக போகின்றன. ஆகவே பாகிஸ்தான் உலகக்கிண்ண அணியிலே பெரிதான மாற்றங்களை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது என்பது போன்று இந்த அணியினுடைய விவரத்தினுடைய விஷயங்களை வைத்து பார்க்கின்ற போது எங்களுக்கு புலனாகிறது. அண்டர்-19 ஏசியா கப் போட்டிகளிலே சிறப்பாக விளையாடிய சமீர் மின்ஹாஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆட்டக்காரர், ரைசிங் ஸ்டார்ஸ் போட்டிகளிலே சிறப்பாக விளையாடிய மாஸ் சதகத், இந்த மாதிரியான வீரர்கள் உள்வாங்கப்படுவார்களா என்று சொல்லி எதிர்பார்ப்புகள் இருந்தது. அதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போது இந்த பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் சதாப் கான் அணிக்கு திரும்பி இருக்கிறார். ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்று வருகின்ற பிக் பாஷ் லீக் போட்டிகளிலே இவர்கள் எல்லாம் பங்கேற்று வருகிறார்கள். ஆனால் சதாப் கான் மட்டும்தான் பாகிஸ்தான் தேசிய அணிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். பாபர் அசாம், ரிஸ்வான், ஷஹீன் ஷாஃப்ரிடி, ஹாரிஸ் ரவுப், ஹசன் அலி உள்ளிட்ட அனைத்து வீரர்களும் இந்த BBL போட்டிகளிலே தொடர்ந்து விளையாடுவார்கள் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி 7 தொடக்கம் 11ஆம் தேதி வரைக்கும் 3 Twenty20 போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. சல்மான் அலி அகா தலைமையிலே அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அணியில் அப்துல் சமாட், அப்ரார் அகமது, ஃபாஹிம் அஷ்ரப், ஃபகார் ஜமான், அதே போன்று ஹவாஜா முகமது நஃபி விக்கெட் காப்பாளர், இது மாத்திரமல்லாமல் முகமது நவாஸ், முகமது சல்மான் மிர்சா, முகமது வாசிம் ஜூனியர், நசீம் ஷா, ஜிப்சதா ஃபர்ஹான் விக்கெட் காப்பாளர், சாயிம் அயூப், அதே போன்று சதாப் கான், உஸ்மான் தாரிக், உஸ்மான் கான் ஆகியோருடைய பேரிவிவரத்தை வெளியிட்டிருக்கிறார்கள் பாகிஸ்தான் Cricket சபை என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. இதே போன்று இலங்கையினுடைய Twenty20 அணியை பொறுத்தவரையில் சரித் அசலங்க மீண்டும் அணிக்குள்ளே அழைக்கப்பட்டிருக்கிறார். அணியினுடைய தலைமை பொறுப்பை பொறுத்தவரையில் தசுன் சாணக்க தான் தலைவராக இருப்பார். உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படாவிட்டாலும் கூட விளையாட்டுத்துறை அமைச்சரினுடைய ஒப்புதலுக்காக இந்த விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. அசலங்க மிடில் ஓர்டரை பலப்படுத்துவதற்காக வருகிறார். இது மாத்திரமல்லாமல் தனஞ்சய டி சில்வாவும் அணிக்கு அழைக்கப்பட்டிருப்பதாக தான் செய்திகள் வருகின்றன. டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் என்று அழைக்கப்படுகின்ற மதீஷ பத்திரன் அணிக்குள்ளே வருகின்ற போது துனித் வெல்லாலகே இவரையும் அணிக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். தனஞ்சய டி சில்வாவும் மிடில் ஓர்டரை பலப்படுத்துவதற்காக வருகிறார்கள் என்று சொல்லப்படுகின்ற போது 21 வயதான ஒரு இளம் வீரர் ட்ரெவன் மேத்யூ, இவர் IPL போட்டிகளுக்கான ஏலப்பட்டியலிலும் கூட இடம்பெற்றிருந்தவர். இவரும் 18 பேர் கொண்ட அணியின் ஒரு பகுதியாக இருப்பார்கள் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட விஜயகாந்த் வியாஸ்காந்த் இந்த அணியிலே இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுவும் உறுதிப்படுத்தப்பட்டு வெளிவருகின்ற வரைக்கும் நாங்கள் பார்த்திருக்கலாம் இலங்கையினுடைய விவரம் எவ்வாறு இருக்கிறது என்று.
இந்திய மகளிர் அணியினருக்கும் இலங்கை மகளிர் அணியினருக்கும் இடையிலான ஒரு போட்டி நிறைவுக்கு வந்தது. நான்காவது T20 போட்டி திருவனந்தபுரத்திலே நிறைவுக்கு வந்திருக்கின்ற இந்த ஆட்டத்திலே இந்திய மகளிர் அணி வெற்றி பெற்றிருக்கிறது. 4-0 என்று சொல்லி இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். 4 ஆட்டங்களிலும் India தான் வெற்றி பெற்றிருக்கிறது. கேரளா திருவனந்தபுரத்திலே தான் போட்டி இடம்பெற்றது. 221 ஓட்டங்களை இந்திய மகளிர் அணி பெற்றது. அவர்களுடைய T20 கரியரிலே பெற்றிருக்கின்ற அதிகபட்ச ஓட்டு எண்ணிக்கை இதுவாகத்தான் இருக்கிறது. இலங்கை அணி 30 ஓட்டங்களால் தோற்றிருக்கிறது. 221 ஓட்டங்களை India பெற்றிருந்தும் கூட இலங்கை அணி 191 ஓட்டங்கள் வரைக்கும் போராடி இருந்தது என்பதுதான் இங்கே சிறப்பம்சம். மந்தனா 48 பந்துகளில் 80 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார், 3 சிக்சர்கள். ஷெஃபாலி வர்மா இறுதியாக விளையாடி இருக்கின்ற, இந்தியாவுக்காக விளையாடி இருக்கின்ற 5 இன்னிங்ஸ்களில் 4 அரைச்சதம் அடித்திருக்கிறார். வேர்ல்ட் கப் ஃபைனல் அடங்கலாக 4 அரைச்சதத்தை அடித்திருக்கிறார். அதுவும் ஸ்ட்ரைக் ரேட் சும்மா 150 200 என்கின்ற அடிப்படையில் ஸ்ட்ரைக் ரேட் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த போட்டியிலும் கூட 46 பந்துகளில் 79 ஓட்டங்கள். ரிச்சா கோஷ் விக்கெட் காப்பாளர் 16 பந்துகளில் 3 சிக்சர் 4 பவுண்டரிகளோடு 40 ஓட்டங்கள். அணித்தலைவர் கர்மான் பிரீத் கவுர் 16 ஆட்டம் இழக்காது 221 ஓட்டங்கள், 2 விக்கெட்டுகள் இழக்கப்பட்டன. 4 ஆட்டங்களிலும் சேர்த்து இலங்கையினுடைய பந்து வீச்சாளர்கள் மொத்தமாக கைப்பற்றி இருக்கின்ற விக்கெட்டுகளினுடைய எண்ணிக்கை வெறுமனே 9 விக்கெட்டுகளை தான் கைப்பற்றி இருக்கிறார்கள் என்பது இங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. முதலாவது போட்டியில் 122 ஓட்டங்கள் 2 விக்கெட்டுகளை இழந்தது India வெற்றி பெற்றது 14 ஓவர்களிலேயே. இரண்டாவது T20 போட்டியில் 12வது ஓவரிலே India வெற்றி பெற்றது 129 ஓட்டங்கள், வீழ்த்திய விக்கெட்டுகள் 3. மூன்றாவது T20 போட்டியில் 13.2 ஓவர்கள், வீழ்த்திய விக்கெட்டுகள் 2, 115 பெற்று வெற்றி பெற்றது. இந்த நான்காவது T20 போட்டியில் 2 விக்கெட்டுகள் தான் இழக்கப்பட்டன. India முதலில் துடுப்படுத்த ஆடியது 221 ஓட்டங்கள் பெறப்பட்டது. மொத்தம் 4 போட்டிகளிலும் இந்தியாவினுடைய 9 விக்கெட்டுகளை தான் இலங்கையினுடைய பந்து வீச்சாளர்கள் வீழ்த்தி இருக்கிறார்கள் என்பது நினைவுபடுத்தத்தக்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்று சொல்லலாம். ஸ்மிருதி மந்தனா 10,000 ஓட்டங்களை கடந்திருக்கிறார். மந்தனாவை பொறுத்தவரையில் மிகச்சிறப்பாக அண்மை காலமாக விளையாடி வருகின்ற ஒரு வீராங்கனை என்பது உங்களுக்கு தெரியும். சர்வதேச கிரிக்கெட்டிலே, மகளிர் கிரிக்கெட்டிலே 10,000 ஓட்டங்களை ஒட்டுமொத்தமாக பெற்ற நான்காவது வீராங்கனை என்கிற பெருமை பெற்றிருக்கிறார். மிதாலி ராஜ் 314 இன்னிங்ஸ்களில் 10,868 ஓட்டங்களோடு முதலிடத்தில் இருக்க, பேட்ஸ் நியூசிலாந்து வீராங்கனை 10,652, எட்வர்ட்ஸ் இங்கிலாந்தினுடைய வீராங்கனை 10,273. எந்த ஒரு வீராங்கனையும் 11,000 தொடவில்லை. இப்போது மந்தனா 280வது இன்னிங்ஸில் 10,000 ஓட்டங்களை கடந்திருக்கிறார். வேகமாக 10,000 ஓட்டங்களை கடந்த மகளிர் வீராங்கனை என்கின்ற பெருமை மந்தனாவிற்கு கிடைத்திருக்கிறது. இது ஒரு உலக சாதனை என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணியை பொறுத்தவரையில் இந்த 222 என்பது சேசிங் செய்திருந்தார்கள். சாமரி அத்தப்பத்து 3 சிக்ஸர் 3 பவுண்டரிகளோடு 52 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார் 37 பந்துகளிலே. நான்காவது ஓவரிலேயே 50 ஓட்டங்களை இலங்கை அணி எட்டி பிடித்திருந்தது என்பதும் கவனிக்கத்தக்கது. ஹாஷினி ஃபெரேரா 33, இமேஷா துலானி 29, ஹர்ஷித் சமரவிக்ரம 20 ஓட்டங்கள். எல்லோருமே மிகச்சிறப்பாக ஆடியிருந்தார்கள். இலங்கையினுடைய அத்தனை டாப்போட வீராங்கனைகளும் இமேஷி துலானியை தவிர மற்ற எல்லா வீராங்கனைகளும் 150க்கும் மேற்பட்ட ஸ்ட்ரைக் ரேட்டிலே விளையாடி இருந்தார்கள். கொஞ்சம் 200க்கு குறைவான ஒரு ஓட்டு எண்ணிக்கையாக இருந்தால் சில வழிகளில் இலங்கை மகளிர் அணி இதிலே வெற்றி பெற்றிருப்பதற்குரிய வாய்ப்பு இருந்திருக்கும். அனுரொட்டி ரெட்டி 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். வைஷ்ணவி சர்மா இந்த தொடரிலே தான் அறிமுகமாகி இருந்த வீராங்கனை தொடர்ச்சியாக விக்கெட்டுகளை அள்ளி கொண்டிருக்கிறார். 24 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். வைஷ்ணவி சர்மா தான் ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஏற்படுத்தி இருந்தார். சாமரி அத்தபத்தினுடைய விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது. இதனால் தான் இலங்கைக்கு நெருக்கடி ஏற்பட்டிருந்தது என்பதும் கவனிக்கத்தக்கது. வாழ்த்துக்கள் இந்திய மகளிர் அணி 4-0 என்கின்ற அடிப்படையில் இந்திய மகளிர் அணி இப்போது தொடரிலே முன்னிலையில் இருக்கிறார்கள். இன்னும் ஒரே ஒரு போட்டி இடம்பெற இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். இது தொடர்பான உங்கள் கருத்துக்களை, விவரங்களை, பின்னூட்டங்களை நீங்கள் பதியுங்கள் என்று சொல்லி உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இதே போன்று இந்த 2025ஆம் ஆண்டினுடைய முக்கியமான போட்டிகள் அதிகம் நிறைவுக்கு வந்திருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கதாக இருக்கிறது. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுவது தில்லையம்பலம் தரணிதரன்.